Hello friends, welcome to En samayal unvasam. இப்போ நம்ம ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு, அதுவும் உங்கள் சப்போர்ட்டோட. இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இன்றைக்கி ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னிலேருந்து நவம்பர் டுவெண்ட்டி எயிட் என் பொண்ணோட பர்த்டே வரைக்கும் வீடியோவுக்கு தொடர்ந்து யார் முதல்ல கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் கேஷ் ப்ரைஸ் கிடைக்க போகுது. அதுக்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் கமெண்ட்டும் பண்ண முடியும். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ ஆன் பண்ணி முதல்ல கமெண்ட் பண்ணுற ஒரு நபருக்கு மட்டும்தான் த்ரீ தௌசண்ட் கேஷ் ப்ரைஸ் கிடைக்க போகுது. இதோட ரூல் பார்த்தீங்கன்னா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், செகண்ட் முதல்ல கமெண்ட் பண்ணியிருக்கணும், அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான முதல் கமெண்ட்டுக்கு த்ரீ தௌசண்ட் கேஷ் ப்ரைஸ் கிடைக்க போகுது. நவம்பர் டுவெண்ட்டி எயிட் அன்னைக்கு என்னோட மெயில் ஐடியை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வின் பண்ண அந்த ஒரு நபர் உங்கள் அட்ரஸை எனக்கு அனுப்பி வைங்க. த்ரீ தௌசண்ட் கேஷ் ப்ரைஸ் உங்கள் வீடு தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே ரீச் ஆன பிறகு ஹியூஜ் கிவ் அவே காத்துட்ருக்கு. அதாவது பெரிய கிவ் அவே உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த சேனலை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.